அன்பிற்கினிய நண்பர்களுக்கு நாகராஜனின் வணக்கம். நண்பர்களே, தேடிப்பிடித்து படித்த கவிதை வரிசையிலே இன்று ஒரு ஆங்கில கவிதை, ஒரு கவிதையின் பிரசவம் என்ற தலைப்பில் இந்த கவிதை அமைந்திருக்கிறது. இந்த கவிதையை படிக்கும்போது எனக்கு நினைவுக்கு வந்தது, ஒரு திரைப்படத்தில் கமலஹாசன் ஒரு கன்னியுடன் குணா குகைக்குள் உட்கார்ந்து கவிதை சொல்வாரே, திக்கி திணறி சொற்களை தேடி கடைசியில் முழுமை அடைந்து கவிதை கவிதை மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல என்று கும்மாளம் இடுவாரே, அப்படி ஒரு பின்னணியில் இந்த கவிதையை படித்து பாருங்கள். இந்த கவிதை இனிக்கும். ஒரு கவிதை பிறப்பது உணர்ச்சி துளியாக, அது நெஞ்சில் அடைப்பு ஆக இருந்து கிளம்பி தப்பாக போகுமோ என்ற எச்சரிக்கை உணர்வுடன் வெளிவர துடிக்கும் ஒரு ஏக்கமாக, ஒரு காதல் துன்பமாக, ஒரு பிரசவ அனுபவம் போல வெளிப்பட விளைகிறது. அது எண்ணத்தில் கற்பனையில் கருவாகி வார்த்தைகளில் வடிவம் பெற்று கவிதையாக பிறக்கிறது. அதுதான் கவிதை. முழுமை அடைந்து பிரசவம் ஆகும் தருணம் உணர்ச்சி ஒரு எண்ணமாகிறது, எண்ணம் வார்த்தைகளை கண்டுபிடித்து ஒரு கவிதையாகிறது. அதைத்தான் இங்கே கவிஞர் ஆழமான உணர்ச்சியில் இருந்து கவிதை எப்படி பிறந்து முழுமையான வடிவத்தை அடைந்து, அதாவது வார்த்தை வடிவம் பெற்று கவிதையாக வெளிவருவதை விவரிக்கிறார். முதலில் மூலக்கவிதையை ஆங்கிலத்தில் படிக்கிறேன். அதனைத் தொடர்வது எனது தமிழாக்கமும் விளக்கமும். A poem begins. A poem begins as a lump in the throat, a sense of wrong, a homesickness, a love sickness. It is a reaching out toward expression, an effort to find fulfillment. A complete poem is one where an emotion finds the thought and the thought finds the words. இப்பொழுது என்னுடைய தமிழாக்கத்தை பார்ப்போம். ஒரு கவிதையின் பிரசவிக்கும் தருணம். ஒரு கவிதை பிறக்கிறது, தொண்டையை கவ்வும் பந்தாக, குற்ற உணர்த்தலாக, பிரிவாற்றாமை ஏக்கமாக, அல்லது காதல் நோயாக. உள்ளத்து உணர்வுகளை உருவமாக்கும் முயற்சி இது. அது நிறைவை நோக்கிய முனைப்பு. ஒரு நிறைவான கவிதை என்பது ஒரு உணர்ச்சி அதன் எண்ணத்தை கண்டுபிடித்து அந்த எண்ணம் வார்த்தைகளை தஞ்சமடைவது. எழுதியவர் ராபர்ட் ஃப்ராஸ்ட்.
இந்த கவிதையை எழுதியவர் ராபர்ட் ஃப்ராஸ்ட் நமக்கு ஏற்கனவே அறிமுகமானவர். நமது முன்னாள் பிரதமர் நேரு அவர்களின் மனம் கவர்ந்த வரிகளாகிய The woods are lovely, dark and deep, but I have promises to keep and miles to go before I sleep என்று சொல்வாரே, அதாவது ஒரு பனி பொழியும் மலைக்காட்டின் அழகை ரசிக்க நேரமில்லாமல் தான் போக வேண்டிய தூரத்தையும் தூங்குவதற்குள் முடிக்க வேண்டிய கடமைகளையும் எண்ணி ஏக்க பெருமூச்சை வரிகளில் பதித்து பிரியா விடைபெறுவாரே, அவர்தான். இன்னொரு கவிதையில் கூட, அதாவது the road not taken, பயணிக்க விடுத்த பாதை என்ற தலைப்பில் ஒரு திக்கு தெரியாத காட்டுச் சாலையின் முனையில் இரண்டாக பிரியும் வழிகளில் எந்த ஒன்றை தேர்ந்தெடுக்கலாம் என்று திணறி பின் ஒரு வழியை தேர்வு செய்து பயணித்த கதையை சொல்வாரே, அவர்தான். இந்த கவிதைகள் பற்றி என் காணொளிகளை காண கீழே இணைப்பில் தந்திருக்கிறேன். ராபர்ட் ஃப்ராஸ்ட் ஒரு அமெரிக்க கவிஞர். அவர் 4 புலிட்சர் பரிசுகளை வென்றிருக்கிறார். அவரது கவிதைகள் பெரும்பாலும் கிராமப்புற வாழ்க்கை, இயற்கை மற்றும் மனித அனுபவங்களை பற்றியது. அதனால்தான் ராபர்ட் ஃப்ராஸ்டின் கவிதைகள் பல தலைமுறைகளை கடந்து இன்னும் மக்களை ஈர்க்கின்றன. அவரது கவிதைகள் வாழ்க்கையின் எளிய நிகழ்வுகளில் உள்ள அழகையும் ஆழத்தையும் உணர்த்துகின்றன. என்ன நண்பர்களே, இத்துடன் இந்த கவிதை பற்றிய என்னுடைய உரையை முடிக்கிறேன். இனி இன்னொரு நாளில் ஏதாவது ஒரு கவிதையில் உங்களை சந்திக்கிறேன். நட்புடன் நாகராஜன். வணக்கம்.